மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஆண்டாள் ரங்கமன்னார் திருமண வைபவத்தை சொல்லிக்கொண்டு வருகின்றேன். அதாவது இறைவன் நம்மை தேர்ந்தெடுக்கின்றார். அதாவது சில சமயம் பார்த்தீங்கன்னா, ஏன் ஞானசம்பந்தர் சிவபாத ஹிருதயருக்கு பிறக்கணும், ஏன் ராமர் தசரத மகாராஜாக்கு பிறக்க வேண்டும், ஏன் கிருஷ்ணர் அந்த தேவகியை தாயாக தேர்ந்தெடுத்தார், அப்படி நிறைய கேள்விகள் இருக்கும். அதனால நல்லதொரு குழந்தையை இறைவன் கொடுக்கின்றார் என்றால் இறைவன் தான் அவதாரமாக இருக்க வேண்டுமா, அவனுடைய அருளாளர்கள் தான் வர வேண்டுமான்னு கிடையாது. நம்ம வீட்டில் ஒரு நல்ல குழந்தையா ஏதாவது ஒரு குழந்தை இருந்ததுன்னா அதற்கு இறைவன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றான் அப்படின்றதே ரொம்ப பெரிய விஷயம். அப்படி இறைவனுடைய பக்தியில் திளைத்து தாயாக இருந்த பெரியாழ்வாரை தான் இறைவன் இந்த பூமி தாய்க்கு தந்தையாக தேர்ந்தெடுத்தான். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் ஏதோ போட்டியில் மற்றவர்களை காட்டிலும் ஜெயித்து விட்டார். இது ஆண்டாளுடைய சரித்திரம் என்பதால் பெரியாழ்வார் சரித்திரத்துக்கு நம்ம இதுக்கு மேலே போல. ஆனால் இதை எதற்காக சொல்ல வேண்டுகின்றேன் என்றால், பெருமாள் மீது அவருக்கு அத்துணை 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 காதல். அதனால்தான் அவருக்கு பெரிய ஆழ்வார் அப்படின்ற ஒரு பெயர் வந்தது. உடனே அவருக்கு பரிசு கிடைக்கின்றது. அந்த சமயத்தில் அரசவையில் இறைவனே வந்து இந்த விஷ்ணு சித்தருக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று கருடாழ்வார் மீது வருகிறாராம். நமக்கு முன்னாடி இறைவன் வந்தால் என்ன பண்ணுவோம்? இந்த காலத்தில் வந்தால் முதல்ல இறைவனான்னு நம்ம நம்ப மாட்டோம். இல்லை இறைவன் தான் அப்படின்னு இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நமக்கான எல்லா பட்டியலில் இருக்கிற அத்துணை வேண்டுதல்களை கேட்டுடும். ஆனால் பாருங்க, இவர் நம்ம வீட்டு குழந்தை ரொம்ப கொஷ்கு முஷ்குன்னு ரொம்ப அழகாக இருக்குன்னு வைங்களேன். யாராவது வந்து கொஞ்சம் இவ்வளோ அழகாக இருக்கே இந்த குழந்தை, இவ்வளவு அழகாக பேசுதே இப்படிலாம் சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? அச்சுச்சோ குழந்தைக்கு திருஷ்டி பட்டுடுச்சு அப்படின்னு சொல்றது ஒரு தாய்மார்களின் இயற்கையான குணம் தானே. அப்படி பெருமாள் வந்தாராம் கருடாழ்வாரின் மீது. எல்லோரும் ஆ இதுவா பெருமாள்னு வந்தாராம். இவரால் அனைவருக்கும் தரிசனமாம். ஆனா பாருங்க, இவருடைய மனதில் ஏன் இப்படி வந்து விட்டார், எவ்வளவு அழகு, கொள்ளை அழகாயிற்றே, எல்லாருடைய கண்ணும் இந்த குழந்தை மீது பட்டுவிடாதா அப்படின்னு எப்படி ஒரு தாயானவள் அந்த குழந்தைக்கு திருஷ்டி எடுக்கின்றாளோ அப்ப என்ன சொல்வாள் என்றால் இரண்டு விதமாக சொல்லலாம். தீயவர்களின் பெயர் சொல்லி இந்த கண்ணெல்லாம் படாமல் போகட்டும்னு சொல்லலாம். இன்னொரு விதமும் சொல்லலாம், நீ ரொம்ப நல்லா இருக்கணும், நிறைய நாள் வாழணும். நீங்கள் வேணா பாருங்களேன், பெரியவங்க அவர்களின் பாதத்தில் விழுந்து நாம் ஏதாவது ஆசைகள் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, 100 ஆண்டு நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி வாழ்த்துக்களை கேட்கவே நமக்கு ரொம்பவே ஆனந்தமாக இருக்கும் இல்லையா? யார் இப்படி வாய் திறந்து வாழ்த்துவார்கள் இல்லையா? அப்படி ஒரு வாழ்த்துதலை இறைவனுக்கு எங்கே மற்றவர்களுடைய கண் பட்டு விடுமோ என துடித்து பாடினாராம் பெரியாழ்வார். அதுதான் இந்த அற்புத பாசுரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. ஃபர்ஸ்ட் பல்லாண்டு நீ வாழணுன்ட்டார். அச்சுச்சோ, இது என்ன மனுஷனா பெருமாள்? மறுபடியும் ஒரு பல்லாண்டு போட்டார். அதுவும் போதலையாம், பல்லாயிரத்தாண்டுன்னு போட்டார். அவருக்கு திருப்தியே இல்லையா, எவ்வளோ நாள் சொல்லணும் அப்படின்னு. ஆங்கிலத்தில் ஒரு கணக்கு துறையில் ஒரு வார்த்தை உண்டு, இன்ஃபினிட்டி அப்படின்வாங்க. அப்படின்னா என்னன்னா அளவில்லா, எண்ணிக்கை இல்லா. இதையே நம்ம மணிவாசகர் சொல்கிறார், எண் இறந்து, அதாவது இறைவனுடைய வயதை சொல்லணும்னா என்னே இறந்து விடுமா. அப்படின்னா என்ன, கால்குலேஷனோ அதுக்கப்புறம் நம்பர்ஸுமே இல்லாத ஒரு நிலை தான் எண்கள் இறந்து அப்படின்ற வார்த்தையை சொல்றார். அப்படியாக இறைவனை அளவற்ற காலம் நீ நன்றாக இருக்க வேண்டும், உனக்கு யாருடைய கண்ணும் பட்டுவிடக்கூடாது என பாடின பாடல் இன்றும் நம் இல்லத்தில் பாடினால் நமக்கும் அந்த வாழ்த்துக்கள் இருக்குமா, நமக்குள் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் போய்விடுமா. இதை நான் சொல்லலை, மேலை நாட்டு அறிஞர் சொல்லியிருக்காரு. எப்பவுமே பாரத நாட்டில் இப்பெல்லாம் எப்படின்னா நம்ம நாட்டு அறிஞர்கள் சொல்வதை காட்டிலும் கொஞ்சம் கேட்போம், அப்படியா அப்படின்னு நம்ம நாட்டு பெருமையை மேலை நாட்டினர் சொன்னான். அவர் எழுதியிருக்கார், இந்த பாடலை பாடினா அத்துணை நேர்மறை எண்ணங்கள், அதாவது ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் எனர்ஜின்றது வருதான். அப்படி ஒரு பாசுரம் இது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டத்தின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசனியமும் பல்லாண்டே. இப்படி ஒரு அற்புதமான பல்லாண்டு. எதை பார்த்து எதை நான் சொல்ல வேண்டும்? கண்ணே மணியே உன்னுடைய மல்லாண்டு தின்தோள் மணிவன். அப்படியே ஆண்கள்னா அந்த காலத்துல சொல்லுவாங்க வீரமிக்கவனாக இருக்கணும், திரண்ட தோள்கள். இதுதானே நம்முடைய தமிழகத்தில் அந்த காலத்துல புறநானூற்றில் சொல்லப்பட்ட அழகான ஆண்களுக்கான இலக்கணம். அப்படி திரண்ட தோள்களை கொண்ட மணிவண்ணா, நீ உனக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் பல்லாண்டு இருக்க வேண்டும். உன்னுடைய அடியவர்கள் நாங்களும் பல்லாண்டு இருக்க வேண்டும். பாருங்க, அதனுடைய தன்னுடைய அடியவர்களையும் சேர்த்து கொண்டார். உன்னுடைய வலமார்பில் இருக்கும் இலக்குமியும் பல்லாண்டு இருக்க வேண்டும். சுடர் ஆழி பாஞ்சசன்னியம் என சொல்லப்படும் உன்னுடைய சங்கு சக்கரங்களும் பல்லாண்டு இருந்து அடியவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அற்புத பாசுரம் பாடினார். பொதுவா இறைவனிடத்தில் நாம் ஆசி வாங்க வேண்டும். ஆனா இறைவனுக்கே ஆசி கூறி இறைவனையே வாழ்த்தி பாடியதால் இவருக்கு பல்லாண்டு பாடிய பெரிய ஆழ்வார் அப்படின்ற ஒரு பெயர் வந்துவிட்டது. இறைவன் இவரை தேர்ந்தெடுக்கின்றார். இவருக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நாயன்மார்கள் சரித்திரத்திலும் இது உண்டு. பூ கொய்து இறைவனுக்கு பூ தொடுத்து சாற்றுவார்கள். அது மாதிரி இவரும் ஒரு நந்தவனம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அமைத்து பல பல அற்புதமான மலர்களை வளர்த்து அந்த மலர்களை கொய்து இவர் ரொம்பவே பூக்கட்டி இறைவனுக்கு போடும் அற்புத பணியை செய்வார். அப்படி பூ தொடுக்கும் பொழுது இறைவனை பற்றிய அற்புதங்களை எல்லாருக்கும் சொல்ற பழக்கத்தையும் கொண்டிருந்தார். இவருக்குத்தான் இந்த பூமாதேவியானவள் பிறக்க இருக்கின்றாள். தொடர்ந்து அந்த வைபவத்தை ரசிப்போம். நன்றி, வணக்கம்.